ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் உள்ள இலக்கண தமிழ் இலக்கண பகுதியை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இலக்கண பகுதி பாடப்பகுதி போர்ஷன் என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு யூனிட் கொடுத்துருக்காங்க ஆஸ் யூஷுவல். அதில் ஃபஸ்ட் யூனிட்டில் இலக்கிய வகை சொற்கள், இலக்கண வகை கிடையாது, இலக்கிய வகை. தலைப்பை நல்லா உள்வாங்கிக்கங்க. இலக்கிய வகை சொற்கள். செகண்ட் யூனிட்டில் ஓரெழுத்து ஒரு மொழி, பகுப்பதம் பகாப்பதம். தேர்ட் யூனிட்டை பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். ஸோ ரொம்ப எளிமையான பகுதி தான் இலக்கண பகுதி. செகண்ட் டேர்மில் இலக்கிய வகை சொற்கள், ஓரெழுத்து ஒரு மொழி, பகுப்பதம் பகாப்பதம். தேர்ட் யூனிட்டில் தொழிற்பெயர். ஃபஸ்ட்டு நம்ம இலக்கிய வகை சொற்களை பார்ப்போம். பக்கம் எண் பத்தொம்போதில் இலக்கிய வகை சொற்கள் அப்படின்னு டாபிக் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பூ, வா, அறம், புத்தகம், இதெல்லாம் ஓர் எழுத்து, two letter word, three letter word, அந்த மாதிரி லெட்டர்ஸில் சில சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே மீனிங்ஃபுல்லான ஓர் எழுத்து கொண்டவை, ரெண்டு எழுத்து கொண்டவை, நான்கு எழுத்து கொண்டவை. இது எல்லாமே எனது பொருள் தருகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இது காமனான ஒரு விஷயம். இந்த மாதிரி ஓர் எழுத்து தனித்து நின்றும் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தும் பொருள் தருவது சொல் அப்படிங்கிறத நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேயே பார்த்துட்டோம். சொல் அப்படின்னா என்ன? ஒரு எழுத்து தனித்து நின்றோ இல்லை அதற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தோ பொருள் தருவது சொல். இங்கே சொல்லுக்கு வந்து வேறு மூணு பேர் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து கொஸ்டினிங் ஏரியா பார்த்துக்கோங்க. மொழி, பதம், கிளவி. மொழி, பதம், கிளவி அப்படிங்கிறது வந்து சொல்லுக்கு தரும் வேறு சொற் வேறு பொருள்கள். இது வந்து ஒன் மார்க்கில் கேட்கலாம். இப்போ கிளவி அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் கொடுக்கலாம். பதம், மொழி அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மீனிங் என்ன, சினானிம் என்னது? சொல் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லுக்கு வந்து வேறு பொருள் வேறு பொருள்கள் என்னென்ன, அறிஞர் பொருள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். மொழி, பதம், கிளவி. தமிழ் மொழி, தமிழ் சொல் எல்லாமே ஒன்று தான். பதம், கிளவி. இது கொஸ்டினிங் ஏரியா. அடுத்தது நெக்ஸ்ட் பாருங்கள், இலக்கண முறைப்படி நம்ம வந்து சொல்லை வந்து நான்காக பிரிக்கிறோம் அப்படிங்கிறத ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்திலே நம்ம படிச்சிட்டோம். சொல்லை வந்து நான்காக பிரிக்கிறோம். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு பார்த்துட்டோம். நான்கு வகை. அதே மாதிரி இலக்கிய வகை, இது வந்து இலக்கண இலக்கண கிடையாது, இலக்கிய இலக்கிய முறைப்படி சொற்களை வந்து என்னென்னு பிரிக்கிறாங்க. அதே மாதிரி நான்காக பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இயர், திரி, திசை, வட. ரொம்ப சிம்பிள் தான். நான் அதையும் நான் இலக்கண முறைப்படி நான்காக பிரிக்கிறாங்க, இலக்கிய முறைப்படி நான்காக பிரிக்கிறாங்க. இலக்கண முறைப்படி நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல் பெயரை பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல்னு படித்தோம். வினை வந்து வினையை குறிக்கும் சொல் வினை சொல் அப்படின்னு படித்தோம். இடைச்சொல் என்னது? பெயர் சொல்லியும் வினை சொல்லியும் சார்ந்து வருவது இடைச்சொல். என்னென்ன பார்த்தோம்? தந்தையும் தாயும் உம்முன்னு பார்த்தோம். அடுத்து திருக்குறள் ஐ ஐ பார்த்தோம். அப்புறம் இன்னொன்று பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து என்னது?
உம் பார்த்தோம், ஐ பார்த்தோம், மற்றுன்னு ஒன்று பார்த்தோம், மற்றொன்று. இதெல்லாம் இடைச்சொல். உரிச்சொல்னா என்னது? மிகைப்படுத்துவது. பெயர் சொல்லியும் வினை சொல்லியும் மிகைப்படுத்தி வருவது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சால சிறந்தது பார்த்தோம் இல்லையா, சிக்ஸ்த்தில் பார்த்தோம். மறந்தவங்க போய் அந்த சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மை போய் பாருங்கள். ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து இலக்கண முறைப்படி சொல்ல வந்து பிரிக்கிறாங்க. சொல்லுக்கு இன்னொன்று மூணு பெயர் வந்து என்னென்னா மொழி, பதம், கிளவி. இப்போது நம்ம இங்கே இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, இயற்சொல்னா என்ன, இலக்கணம் இலக்கிய முறைப்படி, இலக்கண முறைப்படி கிடையாது, இலக்கிய முறைப்படி இயற் சொல்னா என்ன, திரிசொல்னா என்ன, திசை சொல்னா என்ன, வட சொல்னா என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய போகிறோம் அந்த பாடப்பகுதியில் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இயற் சொல்னா என்ன? இப்போது இதுக்கு சர்டன் வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்னு பாருங்கள். கடல், கப்பல், எழுதினான், படித்தான். இதெல்லாம் என்னது? கடல் பெயர்ச்சொல், கப்பல் பெயர்ச்சொல், எழுதினான் வினைச்சொல், படித்தான் வினை. ஸோ இது எல்லாமே இயற் சொல்ங்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா, இயல்பாகவே எல்லாருக்குமே பொருள் விளங்குது. கடல்னா கடல், கப்பல்னா கப்பல், எழுதினான்னா எழுதிட்டு இருக்கான், படித்தான், இதெல்லாமே இயற்சொல். எளிதில் பொருள் விளங்கும் அமைந்த சொற்கள் தான் இடை இடை இயற்சொல். இயற்சொல் வந்து எந்தெந்த இடத்துல தான் வரும்? எல்லா இடத்துலையுமே வரும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், இந்த நான்கு வகையிலுமே என்ன செய்யும்? இயற்சொல் வந்து வரும். ரொம்ப சிம்பிள். இயற்சொல்னா என்ன? எல்லாருக்கும் புரிகிற வகையில் அந்த வா வேர்டு வந்து அமைந்திருக்கும். இது வந்து பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் இந்த நான்கு வகையிலுமே வரும்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், மண், பொன். மண்ணுன்னா தெரியும், பொண்ணுன்னா தெரியும். ஸோ அது எல்லாருக்குமே புரிகிற வகையில் இருக்குது. அதனால அது இது வந்து பெயர் சொல்லை குறிக்கிறது இல்லையா, அதனால் இது வந்து என்னது? பெயர் இயற்சொல். வினைச்சொல் எழுதினான், வந்தான், ஆக்ஷன் வேர்ட். ஸோ இதெல்லாமே நடந்தானா நடந்தான், வந்தான், எல்லாருக்குமே புரியுது. வினை இயற்சொல். அவனை, அவனால், ஐ வருது பாருங்க. ஸோ இடை இயற்சொல். அவனை, அவனால், இதெல்லாமே புரியுது. ஐ வருது பாருங்க, அவனை, அவனால், ஆள், ஐ வருது இல்லையா, அப்போது இடை இயற்சொல். மாநகர், நகர்னு சொல்லாமல் மாநகர்னு சொல்கிறாங்க இல்லையா, சால சிறந்தது, சிறந்ததுன்னு சொல்லாமல் சால சிறந்தது, மாநகர் மிகைப்படுத்தி சொல்கிறாங்க இல்லையா, அதனால் உரி இயற்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டுக்கு போவோம். இப்போது இயற்சொல்னா என்னன்னு பார்த்தோம். இலக்கிய முறைப்படி நான்கு வகையாக பிரிக்கிறாங்கன்னு சொன்னாங்க இந்த பாடத்தில். சொல்ல இயற்சொல்னா என்னன்னு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து திரிசொல்னா என்னன்னு பார்க்க போகிறோம். திரிசொல்னா என்னது? இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வங்கூழ், அழுவம், சாற்றினான், உருபெயன், இந்த சொற்களெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த சொற்கள் எங்கே நம்ம பார்த்துருக்கோம்? இது நார்மலாக ஒரு தமிழ் பேசுகிறவங்களுக்கு கொடுத்தா இது என்னன்னு புரியாது. வங்கூழ்னா என்ன, அழுவம்னா அழுகுறானா அப்படின்னு மாற்றி சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்குமே இது புரியாது. நம்ம தாய்மொழி தமிழாக இருந்தாலும் இது புரியாது. இது வந்து எங்கே பார்த்துருக்காங்க அப்படின்னா இலக்கியங்களில் பயின்று வரும் சொற்கள். இதெல்லாம் எங்கெங்கே வரும்? இலக்கியங்களில் மட்டும் பயின்று வரும் சொற்கள். இது மா இதுக்கு மீனிங் என்ன? வங்கூழ்னா காற்று. வங்கூழ்னா என்னது? இது ஒன் மார்க் கொஸ்டினிங் ஏரியா, படித்து வச்சுக்கோங்க. வங்கூழ்னா காற்று, அழுவம்னா கடல். கடல் அழுவுது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. வங்கூழ் கூழ் காற்று ஞாபகம் வச்சுக்கோங்க. காற்றுல கூழ் ஆறுது. அழுவம் கடல், அழுது அழுது கடலாயிடுச்சு. சாற்றினான்னா சொன்னான். உரு பயன்னா மிகுந்த பயன். இதோட மீனிங் வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? வங்கூழ்னா என்னது? காற்று. அழுவம்னா கடல். சாற்றினான்னா சொன்னான். உரு பயன்னா மிகுந்த பயன். இவ்வாறு கற்றோருக்கு மட்டும் விளங்குபவை, படித்தவங்களுக்கு மட்டும் புரிகிற மாதிரி இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருவது தான் என்னது? திரிசொல். ரொம்ப ஈஸி. இதுக்கு மீனிங் மட்டும் புரிஞ்சு வச்சுக்கோங்க. இயற்சொல் பார்த்துட்டோம், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருந்தால் அது இயற்சொல். திரிசொல்னா இலக்கியங்களில் மட்டும் வரும், எல்லாருக்கும் அது புரியாது தமிழாக இருந்தாலும். ஸோ அது திரிசொல், கற்றோருக்கு மட்டும் விளங்குபவையாக இருக்கும். அதுக்கான எக்ஸாம்பிள் எங்கெங்கே வரும் அப்படின்னா நான்கு இடத்துலையுமே வரும். இலக்கியங்களில் உள்ள நான்கு இடத்து பெயர், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், இந்த மாதிரி நான்கு இடத்துலையுமே வரும். இயற்சொல்லும் அதே மாதிரி தான். இப்போ அழுவம், வங்கம், இது வந்து பெயர் சுரி திரிச்சொல். இங்கே அழுவம்னா என்ன பார்த்தோம்? கடல். வங்கம்னா கப்பல். இயம்பினான், அது கூறினான், பயின்றாள், இதெல்லாம் வந்து செயலை குறிக்குது இல்லையா? அப்போ பயின்றாள் அப்படின்னா எல்லாருக்குமே படித்தாள் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் பயின்றாள்னா இலக்கிய முறை முறைப்படி வருது, கற்றோருக்கு மட்டும் புரியும். அப்போ வினை திரிச்சொல். அன்ன மான, இது வந்து இடை திரிசொல், திரிசொல். கூழ்கழி உரி திரிசொல். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கற்றோருக்கு மட்டும் புரியும் வகையில் வர்ற வருவது என்னது? திரிசொல். அதிலே வந்து எக்ஸாம்பிள் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்லுக்கான எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதெல்லாமே புரிஞ்சிரும். அன்னமான கூர்கழி, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னமானனா இடைத்திரிசொல், கூர்கழிங்கிறது மிகைப்படுத்தி சொல்வது. கூர்கழி, கூரான கழி, மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி அடிக்க வர்றது ஏதாவது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. கூர்கழி. அன்னமானங்கிறது இடைச்சொல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே. திரிசொற்களை ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் எனவும் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் எனவும். இந்த திரிசொல்லை, அதாவது இலக்க படித்தவங்களுக்கு மட்டும் புரியிற அந்த திரிசொல்லை வந்து டூ டைப்ஸாக பிரிச்சிருக்காங்க. திரிசொல்னா திரிசூலத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அது கடவுள் கையில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி படித்தவங்க படித்தவங்களுக்கு மட்டும்தான் இது புரியும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. திரிசொற்களை வந்து ஒரு பொருள் குறித்த பல திரி ஒரு பொருள் குறித்த பல திரிசொல் அப்படின்னும் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்னு ரெண்டு டைப்ஸாக பிரிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க வங்கம் பார்த்தோம் இல்லையா, அம்பி, நாவாய், இதெல்லாம் வந்து கப்பல் தான் மீனிங். கப்பலுங்கிற ஒரு மீனிங்க்கு இத்தனை இருக்குது.
ஒரே பொருளை தருவதால் ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் என்பர். இந்த வங்கம், அம்பி, நாவா இது வந்து பல பல ப சொற்கள் இது. ஆனால் இது எல்லாமே மீனிங் என்ன? கப்பல்னு தான் மீனிங். ஸோ அது என்னது? ஒரு பொருள் குறித்த ஒரே பொருளை தருவதால் ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள். கப்பல், கப்பல் தான் நிறைய வேர்டு இருக்குது. கப்பலுக்கு நிறைய வேர்டு இருக்குது. அது ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் இருக்குது அதுக்கு. நெக்ஸ்ட் இதழ் அப்படிங்கிறதுக்கு பல பொருள் குறித்த ஒரே திரிசொல். இதழுக்கு நிறைய மீனிங் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பாருங்கள். பூவின் இதழ், உதடு, கண்ணிமை, பனையேடு, பனை ஏடு இருக்கு இல்லையா அது, நாளிதழ், நியூஸ் பேப்பர் ஆகிய பல பொருள்களை தருவதால் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிள். நெக்ஸ்ட் பாருங்கள், திசை சொல்னா என்ன? இப்போ இயற் சொல்னா என்னென்னு பார்த்தோம், திரிசொல்னா என்னென்னு பார்த்தோம். திரிசொல்னா கற்றோருக்கு மட்டுமே பு புரிந்த வகையில் வரக்கூடிய சொற்கள், இலக்கியங்களில் மட்டும் இட இடம்பெறுவன, அதுதான் திரிசொல்னு பார்த்தோம். இப்போ திசை சொல்னா, திசை சொல்லும் வட சொல்லும் மோர் ஆர்லெஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. திசை சொல்லுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து நாலு வேர்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாவி, சன்னல், பண்டிகை, ரயில். இதெல்லாமே நம்ம day by day to day use பண்ணுற வேர்ட்ஸ் தான். சாவி எடு அப்படின்னு சொல்லுவோம், ஜன்னல், சன்னல்னு சொல்லுவோம், பண்டிகை நாட்கள் வருகிறது, அமேசான் பண்டிகை ஏதாவது சொல்லுவோம் இல்லையா, ரயில். இந்த மாதிரி சொற்கள் வந்து தமிழில் வ வழக்கத்தில் இருக்குது. இருந்தாலும் இது தமிழ் சொல் இல்லை அப்படிங்கிறாங்க. கடைசியில் ரயிலுக்கு நேரம் ஆயிடுச்சு, ட்ரெயின்னு சொல்லுவோம், இல்லைன்னா புகை வண்டின்னு சொல்கிறது இல்லை, ரயில்னு சொல்கிறோம். பண்டிகை திருவிழாவை பண்டிகைன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஜ சன்னல்னு சொல்கிறோம், சாவி, இதெல்லாம் வந்து தமிழ் சொற்கள் இல்லை. பிற மொழிகளில் இருந்து வந்த, பிற மொழி இது வடமொழி கிடையாது, பிற மொழிகளிலிருந்து வந்த தமிழில் வழங்கி வருபவை. இவ்வாறு வடமொழி தவிர, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, வடமொழியை தவிர பிற மொழி, மற்ற மொழி, சான்ஸ்கிரிட்டை தவிர மற்ற மொழிகள்லேருந்து கன்னடமாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் வந்து திசை சொல்லுன்னு சொல்கிறாங்க. நாலா திசையிலேருந்தும் வருது அந்த வேர்ட்ஸ் எல்லாம் தமிழுக்கு. ஓகேவா? நாலா திசையிலேருந்து என்ன செய்யுது தமிழுக்கு வர்றது திசை சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. முற்காலத்தில் பண்டைய பாண்டிய நாட்டை தவிர தமிழ்நாட்டில் பிற பகுதிகளில் வழங்கிய கேணினா கிணறு, பெற்றம் பசு போன்ற சொற்களையும் திசை சொற்கள் என்ற, திசை சொற்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லுங்க அப்படின்னா இதை சொல்லணும். கேணி, பெற்றம், கிணறு, பசு. கிணறை தான் கேணின்னு சொல்கிறாங்க, பசுவை தான் பெற்றம். இது வந்து பாண்டி நாட்டை தவிர எல்லா தமிழ்நாட்டில் பிற பகுதியில் வழங்கி வந்தாங்க. அதுக்கான எக்ஸாம்பிள் வந்து திசை சொல். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் பாருங்கள், வட சொல்னா என்ன?
வடசொல்ங்கிறது ரொம்ப ஈஸி தான், சான்ஸ்கிரிட்லேருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டவை. இது வந்து முதலிய இதுக்கு வருடம், மாதம் நம்ம இன்றைக்கும் சொல்கிறோம். கமலம், விடம், சக்கரம், அது அடிக்கடி யூஸ் பண்ணுறது சக்கரம், மாதம், வருடம், இது முதல்ல யூஸ் பண்ணுற வேர்ட்ஸு. தமிழில் வழக்கில் இருந்தாலும் இது தமிழ் சொல் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவை வடமொழி எனப்படும் சமஸ்கிருத சான்ஸ்கிரிட் மொழி இது. இவ்வாறு வடமொழியிலிருந்து தமிழுக்கு இடம்பெறும் சொற்கள் வந்து வட சொற்கள். திசை சொல்னா வடமொழியை தவிர்த்து நாலா பக்கத்தில் மற்ற லாங்குவேஜ்லேருந்து வந்த தமிழுக்கு வந்த சொற்கள் திசை சொல். வட சொல்ங்கிறது வடமொழியிலேருந்து வந்தது, சமஸ்கிருதம். அதுக்கான எக்ஸாம்பிள் வருடம், மாதம், இதெல்லாம் இயரு, மந்த்து, கமலம் பூ சொல்கிறாங்க இல்லையா, விடம், விடம்னா கயிறு, சக்கரம், இது எல்லாமே என்னது வடமொழி சொற்கள். இந்த வடமொழி சொற்களே வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. வட வட சொற்களை வந்து தற்சமம், தற்பவம், தற்சமம் பவம், தற்சமம் தற்பவம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்ற ரிவிஷன் பண்ணலன்னா மறந்துடும், இதெல்லாம் படித்த மாதிரி இருக்கும், அப்புறம் மறந்து போயிடும். அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. தற்சமம் தற்பவம், வட சொல்ல வந்து தற்சமம் தற்பவம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஸோ கமலம், அலங்காரம் என வடமொழியிலிருந்து இருப்பது போன்றே தமிழில் எழுதுவ எழுதுவதை தற்சமம். அதே மாதிரி கமலம், அலங்காரம்னு நம்ம தமிழில் எழுதுகிறோம், அதை வந்து தற்சமம், சமயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். தற்சமயம் அப்படின்னு சொல்கிறாங்களே, தற்சமயத்துக்கு அந்த வேர்ட்ஸை வடமொழியில் இருந்த வேர்டை வந்து தமிழில் உள்ளவாறே அதே மாதிரியே எழுதிடுறோம். இப்போ வந்து லக்ஷ்மி என்பதை லக்குமி அப்படின்னு என்றும், விஷம் என்பதை விடம் என்றும் தமிழ் எழுத்துக்களால் மாற்றி எழுதுவதை தற்பவம். கொஞ்சம் மாற்றி எழுதுறது தற்பவம். தற்சமயம் தற்சமம்ங்கிறது தற்சமயத்துக்கு வடமொழியில் உள்ள எழுத்துக்களை வந்து தமிழ் போலயே எழுதுறது. அதையே நம்ம திருத்தி எழுதுனாங்க தற்பவம், தற்சமம் தற்பவம். So simple. So நம்ம என்னென்ன பார்த்தோம்? ரொம்ப ஈஸி தான் இந்த பாடம். இலக்கிய வகை சொற்கள்னால் என்ன அப்படிங்கிறதுக்கு இந்த சொல்லுக்கு மொழி, பதம், கிளவி அப்படிங்கிற வேறு பொ என்னும் பொருள் தரும் வேறு சொற்கள் அப்படின்னு பார்த்தோம். இலக்கண முறைப்படி, இலக்கிய முறைப்படி சொற்களை வந்து நான்கு வகை. இலக்கிய இலக்கண முறைப்படி என்னென்ன, இலக்கிய முறைப்படி என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த கிளாஸில் பார்த்தோம். இலக்கண முறைப்படி ஏற்கனவே சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் பார்த்துட்டோம். இலக்கிய முறைப்படி சொல்லை வந்து நாலாக பிரிச்சிருக்காங்க. அது இயற்சொல், திரிசொல், திசை, வடசொல். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ரிவிஷன் பண்ணிக்கோங்க, சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் தான். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. எல்லோருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் என்னது? ஈஸியாக இயற் சொல். பல பொருள் தரும் ஒரு சொல் இயற் சொல்லும் கிடையாது, திசை சொல்லும் கிடையாது, வட சொல்லும் கிடையாது, திரிசொல் தான். அங்கே போய் பாருங்கள், திரிசொல்லில் போய் பாருங்கள். பல பொருள் தரும் ஒரு திரிசொல், ஒரு பொருள் தரும், அதை திரிசூலத்தை தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க, பல பொருள் தருவது அப்படின்னு. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்தாலும் பார்த்துக்கோங்க, திரிசொல். நெக்ஸ்ட்டு வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி எது? சமஸ்கிருதம், சான்ஸ்கிரிட், தெலுங்கு கிடையாது. இதெல்லாம் வந்து பிறமொழி. ஓகே, பொறுத்துக்க பாருங்கள். இயற் சொல் என்னது? நேச்சுரலாகவே பார்த்ததுமே தெரியறது என்னது? சோறு, எல்லாருக்குமே தெரியும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், திரிசொல்க்கு என்னது? ஃபஸ்ட்டு இயற் சொல் சோறு அப்படின்னா எல்லாமே மீனிங் புரிஞ்சிடும். நமக்கு தெரிஞ்சதை ஃபஸ்ட்டு எழுதிடுவோம். வடசொல், வடமொழி ஈ வந்தாலே என்னது? ரத் ரத்தம், இரத்தம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ அது வடசொல். அது நம்ம இயற் சொல்னால் எழுதிட்டோம், வடசொல். இப்போ திசை சொல், திரிசொல். ஸோ அங்கே திரிசொல்ங்கிறது என்னது? அழுவம். இங்கே படித்தோம் இல்லையா? திரிசொல்லுக்கு எக்ஸாம்பிள் என்னது? அழுவம். அழுவம்னா என்னன்னு பார்த்தோம். இங்கே இருக்கு பாருங்கள், வங்கூழ் அழுவம் சாற்றினான் உருபயன். கடல்னு பார்த்தோம் இல்லையா? வங்கூழ்னா காற்று, அழுவம்னா என்னது? கடல்னு பார்த்தோம். ஸோ திரிசொல். அப்போ திரிசொலுக்கு எக்ஸாம்பிள் என்னது? அழுவம். அழுவம்னா என்னது? கடல். அப்போது ஆட்டோமேட்டிக்காக திசை சொல். பெற்றம்னா பசுன்னு பார்த்தோம் இல்லையா? அப்போது தேர்டு ஒன்க்கு என்னது? திசை சொல் பெற்றம். ஸோ திரிசொல்னா ஒன்றும் இல்லை, படித்தவங்களுக்கு மட்டும் புரிகிற மாதிரி வர்றது தான் திரிசொல். அதுக்கு எக்ஸாம்பிள் அழுவம். அழுவம்னா எல்லாருக்கும் தெரியாது கடல் அப்படின்னு. வங்கூழ், வங்கூழ்னா காற்று அப்படின்னு தெரியாது.